சென்னை ஏழுகிணறு பகுதியில் நூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் நவீன உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள எழுநூற்று எழுபத்து ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் சென்னை ஏழுகிணறு பகுதியில் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் நூற்று நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் நவீன உட்கட்டமைப்பு வசதிகளுடன் எழுநூற்று எழுபத்து ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளன. சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனை அருகே நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்டு இந்த புதிய நகர்ப்புற குடியிருப்புகளை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். மேலும் சென்னை வால்டாக்ஸ் சாலை பகுதியில் தண்ணீர் தொட்டி தெருவில் இருபத்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள நூற்று நாற்பத்து நான்கு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான கட்டுமான பணிகளையும் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.